ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இறைவன் தந்த அதி அற்புதமான அருள் நிறைந்த நாள் ரத சப்தமி. அந்த பதிவோட தொடர்ச்சி 4ஆம் தேதி 4/2/2025 செவ்வாய்க்கிழமை ரத சப்தமி நாள். இந்த ரத சப்தமி மிக சிறந்த இறைவனுடைய கொடையான அருள் நிறைந்த நாளாக இந்த நாளை வந்து இந்த வருஷத்துல வந்து மிக சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பிச்சு சொல்றோம். பொதுவா சப்தமி திதி அப்படிங்கிறது வந்து சூரியனுடைய குறிக்கக்கூடிய விஷயமா வச்சுக்கலாம். ரத சப்தமி அப்படிங்கிறது வந்து சூரியன் பிறந்த நாள், சூரியனுக்கு உகந்த நாள், சூரியனுடைய திதி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துல வந்து சொல்றோம். சப்தமி திதி அன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரம் வருது. அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து கேது பகவானோட நட்சத்திரம். நாம நீண்ட ஆயுளுடன் இருப்பதற்கும் நோய் நொடி இல்லாம இருக்கிறதுக்கும் ஆரோக்கியம் மேம்படுவதற்கும் பொதுவா இந்த சப்தமியை பயன்படுத்துறோம். ரத சப்தமி அப்படிங்கிறது வந்து உயிர் காரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய, உயிர் காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய, உயிரை புதுப்பித்தல், பிறப்பித்தல், உருவாக்குதல் சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய உகந்த நாள் அப்படிங்கிறதால அதுவும் வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய உத்தராயண காலத்தில் வரக்கூடிய நாள் அப்படிங்கிறதால இதுக்கு வந்து நிறைய சிறப்பிச்சு சொல்லிகிட்டே இருக்கிறோம். இந்த நாளில் நாம இந்த வருஷம் வந்து வழிபடக்கூடிய விஷயம், வழிபடுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி கண்டிப்பாக எல்லாருமே வழிபடணும் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா கிரகங்களுடைய கோச்சார நிலை வந்து அந்த அளவுக்கு ரொம்ப பாதிக்கிற அளவுக்கு இருக்கு. பாதிக்கிற அளவுக்கு வந்து கோச்சார கிரகங்கள் வந்து சஞ்சரிச்சிட்டு இருக்கிறாங்க. இதனால் பெரிய நன்மைகள் இல்லை அப்படின்னா கூட கண்டிப்பாக தீமை கிடையாது. நன்மைகள் நம்ம கண்ணுக்கு தெரியாம போகலாம். மிக அரிய அற்புதமான நன்மை தரக்கூடிய நாள் தான் அது. நம்மளுடைய உணர்வு பூர்வமாக நம்ம உணராம போகலாம், அல்லது வந்து கண்ணுக்கு தெரியாம போகலாம். எப்படி வந்து ஒரு சாலையை நம்ம வந்து நடந்து போகிறோம், ஒரு ரோட்ல நடந்து போகிறோம், ஒரு சைன் போர்டு, ஒரு போர்டு வச்சிருக்கிறாங்க.
பார்த்து செல்லவும், மேடு பள்ளம் நிறைந்த சாலை, பள்ளம் நிறைந்த சாலை, பள்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. எதுக்கு வைக்கிறாங்க? அந்த இடத்துல பள்ளம் இருக்குது, கீழே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு எல்லாருக்கும் வேணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல வைக்கிறோம். அதே போலதான் ஒரு பதிவு போடுறோம், அந்த பதிவில் வந்து இதை போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இது வந்து ஒரு அறிவிப்பு பலகை தான். நன்மையும் தீமையும் பிறர் தார வரா. நல்லதோ கெட்டதோ எதாக இருந்தாலும் அதனுடைய முழு செயல்பாடுகளும் அவரவருடைய பிறப்பின் ரகசியமாக அவங்க தான் வந்து அதை தீர்மானிப்பாங்க. அப்ப நன்மை நடக்கணும் அப்படின்னா அதற்கு முழு பொறுப்பும் நீங்க தான். அடுத்தவங்க வந்து தர முடியாது, அடுத்தவங்க வழிகாட்ட முடியும். அடுத்தவங்க வழிகாட்டுவாங்க, இப்படி போங்க அப்படின்னு சொல்லிட்டு வழிகாட்டுவாங்க. அதுதான் இந்த வழிகாட்டுதல் தான் இந்த இடம். அப்ப இந்த ரத சப்தமி நாளில் வந்து நம்ம வழிபடும் முறைகளை வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம். நிறைய முறைகள் இருக்குது. உங்களுக்கு வந்து எந்த முறை உகந்ததாக, ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக அல்லது நடைமுறைப்படுத்தக்கூடிய அளவிலே இருக்குதோ அதை வந்து நீங்க செய்யணும். விரிவா எல்லாத்தையும் செய்யணும் அப்படிங்கிறது வந்து ஒரு வகை அப்படின்னாலும், சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்கு இல்லையா, அதற்கு தகுந்த மாதிரி அதில் நிறையா பகுதிகள் இருக்குது. அந்த பகுதிகளை ஒவ்வொன்றா சொல்றோம். அதுல வந்து எது உங்களுக்கு ஒத்து வருது, இதை என்னால் செஞ்சிக்க முடியும், பெருசா வந்து முயற்சிக்க வேண்டாம் அப்படிங்கிற அளவு இருக்கிறது. அந்த அளவு கூட வந்து நீங்க வந்து இது பண்ணுங்க. ஏதோ ஒரு வகையில வந்து பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு தூரத்துக்கு வந்து நீண்ட பதிவாகவும் அதிகமான பதிவுகளாகவும் போடுறோம். முதல்ல வந்து வழிபடும் முறைகளை வந்து பார்த்துருவோம். சூரியனுக்கே உகந்த இலையான எருக்கன் இலை, இலந்தை பழம், அருகம்புல், சிகப்பு நிற பூக்கள், கோதுமை, சூரியனுடைய காயத்ரி மந்திரங்கள், சூரிய நாமாவளி, சூரியனுடைய பெயர்கள், இதை போல இந்த விஷயங்கள் தான் இதில் வந்து அதிகமாக வரும். அப்ப ரத சப்தமி அன்னைக்கு 4ஆம் தேதி வீட்டு வாசல்ல ரத கோலம்னு சொல்லக்கூடிய தேர்கோலம், தேர்கோலத்தை வரைந்து அந்த தேர்ல வந்து சூரியனையும் சந்திரனையும் வரைஞ்சி அந்த கோலத்து மேலேயே சிறிது மஞ்சள் தூளை தூவிட்டு சிகப்பு நிற மலர்கள், சிகப்பு நிற பூ, அந்த பூவை வச்சு வணங்கணும். சொல்லக்கூடியது எல்லாமே வந்து இந்த ரத சப்தமி நாளில் வழிபடும் முறைகளை சொல்றோம். இதுல எதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சரியாக வரும். அதை செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. இது வீட்டு வாசல்ல அன்று காலையில் நாம் செய்ய வேண்டிய வேலை. கோலம் போடுறதுக்கு முன்னால் சுத்தம் பண்ணிட்டு நாம் குளிச்சிருக்கணும். குளிச்சுட்டு கோலம் போடணும். முக்கியமாக அடுத்தது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமாக எருக்கன் இலை. 7 எருக்கன் இலை எடுத்துக்கணும். எல்லா இடத்துலையும் எருக்கன் இலை கிடைக்கிது. எவ்வளோ பெரிய டவுனாக இருந்தாலும், மெட்ரோபாலிட்டன் சிட்டி, எந்த சிட்டியாக இருந்தாலும் சரிதான், நிறைய இடத்துல நான் பார்த்துருக்குறேன் எருக்கன் இலை வந்து கிடைக்குது. 7 எருக்கன் இலையை எடுத்தாந்து குளிக்கிறதுக்கு முன்னால் பெண்களாக இருந்தால் அதில் சிறிது அச்சதையும் மஞ்சள் தூளும் வச்சுட்டு நம்முடைய தலையில் வச்சுட்டு தலைக்கு மேலே வந்து அந்த எருக்கன் இலை, அந்த எருக்கன் இலையில வந்து கொஞ்சோடு அச்சதை மஞ்சத்தூள் வச்சுட்டு தலைக்கு மேலே வச்சு சூரிய பகவானன் காயத்ரி தெரிஞ்சுன்னா காயத்ரி சொல்லிட்டு, இல்லைன்னா சூரிய பகவானன் அந்த நாமவை சூரிய பகவானே நமக, ஆதித்யாய நமக, இதே போல் வந்து சூரியனுடைய பெயரை கூறி நாமத்தை கூறி வணங்கிட்டு அந்த இலையின் மேல் அப்படியே வந்து நாம் தண்ணி ஊற்றி குளிக்கணும். ரொம்ப சிம்பிளாக வந்து சொல்கிறேன், விரிவாக சொல்லுவோம். ஆண்களாக இருந்தால் அதே போலவே வந்து 7 எருக்க நிலையை தலையில் வச்சுக்கிட்டு அச்சதையும் விருப்பப்படுறவங்க விபூதி, திருநூறுன்னு சொல்லிட்டு விபூதியை வந்து கொஞ்சம் வச்சு இதே போலயே வந்து நீங்கள் வந்து குளிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். குளிக்கிறதுக்கு முன்னால் இந்த இலையை தலையில் வச்சுக்கிட்டு சூரிய காயத்ரியோ அல்லது சூரியனின் பெயரை உச்சரித்து நமஸ்கரித்து நாம் வந்து குளிக்கணும். அவ்வளோதான், சிம்பிள். இது ஒரு முறை. என்ன சொல்லிருக்கோம் அந்த பதிவில்? பெண்களாக இருந்தால் குளிச்சுட்டு வீட்டு வாசல்ல தேர் கோலமிட்டு அந்த தேரில் வந்து சூரிய சந்திரர்களை வரைந்து கோலத்தில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூளை வச்சுட்டு சிகப்பு மலர்கள், சிகப்பு நிற மலர்கள், அது எந்த மலராக வேணாலும் இருக்கலாம், சிகப்பு நிற மலரை வந்து அதில் வச்சுட்டு நீங்கள் வணங்கி செய்கிறது. குளிக்கும்போது இருக்க நிலையை தலையில் வச்சுக்கிட்டு அச்சதை மஞ்சள் தூள் இதை வந்து தலையில் வச்சு குளிக்கிறது. குளிக்கும்போது சூரியனுடைய காயத்ரியோ அல்லது சூரிய நாமாவத்தை ஜபிக்கிறது. இதுதான்.
தொடர்ந்து அடுத்த பதிவை பார்க்கலாம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.